இப்படி போட்டி போட்டு ரெட்டைலையை முடக்கினாலும் கூட உறுதியா தொப்பி சின்னம் ஜெயிக்கும். அண்ணன் தினகரன் தான். அவரு வெற்றி பெற்றால் தான் காரியம் நடக்கும். இன்னைக்கு ஒரு சின்ன பிரச்சனைக்காக ரெட்டைலையை முடக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த இடைத்தேர்தலில் வந்து இன்னைக்கு ஓபிஎஸ்ங்கிற பன்னீர் ஒரு அணியாகவும், தீபா ஒரு அணியாகவும், அடுத்து வந்து அண்ணன் TTV Dinakaran அண்ணன் சார்பாக ஒரு அணி நிற்கிது. தினகரன் அண்ணன் சார்பாக நிற்கிற அணியில வந்து சட்டமன்றங்கிற அந்த 122 எம்எல்ஏ வலுவா இருக்கிறாங்க, பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர்கள் வலுவா இருக்கிறாங்க, கழகத்தினுடைய மாவட்ட செயலர், ஒன்றிய செயலர், தொண்டர்கள்லாம் வந்து ஒரு மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய அங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளர் நம்ம இன்னைக்கு களமிறக்கி இருக்கிறோம். அவங்க அணியில வந்து எந்த அரசாங்க பொறுப்போ எதுவுமே இல்லை, எந்த முகாந்திரமும் இல்லாம ஒரு அணி நின்றுட்டு இன்னைக்கு ஓட்டை வந்து கலைச்சி பிரிச்சு இதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அண்ணன் ஜெயிச்சிட்டாருன்னா உடனே அரசாங்கத்தினுடைய ஆதரவோட துணையோட பல வந்து இந்த பகுதியினுடைய பிரச்சனையெல்லாம் வந்து சரி பண்ணுவார், இந்த திட்டங்கள்லாம் நிறைவேற்றுவார், இந்த ஸ்கூல் திறப்பு விழா நடக்கும். அதே போல் அண்ணன் சொன்ன மாதிரி 57,000 வீடுகள்லாம் கட்டி கொடுக்கறதுக்கு நீ தயார் நிலையில் இருக்கக்கூடிய நம்ம அரசாங்கத்தில் வந்து அங்கம் வகிச்சிட்டு இருக்கிறாரு நம்மளுடைய வேட்பாளர். அவங்கள எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை, தேவையில்லாத ஓட்டுகளை பிரித்து தேவையில்லாத ஒரு அணின்னு சொல்லி அவங்க சொல்லக்கூடிய ஒரே கருத்து மர்மா மர்மா, வேற எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை. இப்படி போட்டி போட்டு ரெட்டைலையை முடக்கினாலும் கூட நாங்கள்லாம் வந்து இன்னைக்கு பிரச்சாரம் பண்றதுல வந்து பிரகாசமா இருக்குது அண்ணனுக்கு, அண்ணன் TTV Dinakaran உக்கு மிக பிரகாசமா இருக்குது. தொப்பி சின்னத்தை வந்து மக்கள் மனசுல நல்லா பதிஞ்சிருச்சு. ரெட்டைலையை முடக்கியிருக்கிறாங்க, சதி செஞ்சு சூழ்ச்சியால முடக்கியிருக்கிறாங்க, சந்தர்ப்ப சூழ்நிலையில தொப்பி சின்னத்துல இவங்க நிக்கிறாங்க. இருந்தாலும் தொப்பி சின்னத்துக்கு அமோக சென்ற இடமெல்லாம் ஆதரவா இருக்குது. நல்லா பிரச்சாரம் பண்றோம், பெண்கள்லாம் நல்லா ஆதரவு கொடுக்குறாங்க. அவங்க அணி ஜெயிக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை, யாருக்கும் எதுவும் செய்யவும் முடியாது. இது வந்து எடுத்துட்டு வந்து செய்யக்கூடிய இடத்துல ஒரு அரசாங்கத்தினுடைய ஆளுங்கட்சியினுடைய அங்கத்துல இருக்கிற நம்ம வேட்பாளர் தான் இந்த உடனே வெற்றி பெற்ற உடனே உடனே அவர் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏதுவாக இருக்குங்கிறத மக்கள் புரிஞ்சுட்டு அதை எடுத்து சொல்லிட்டு இருக்கிறோம். மக்கள்கிட்ட பல காரணங்களை சொல்றாங்க, அம்மாவை பத்தி மட்டுமே சொல்றாங்க, வேற அவங்களுடைய எந்த ஒரு நோக்கமும் இல்லை. கட்சியை உடைக்கணும், பிரிக்கணும், இந்த இயக்கத்தினுடைய ஆட்சியை வந்து எப்படியாவது அகற்றணுங்கிற ஒரே முடிவுல இன்னைக்கு இருந்துட்டு இருக்கிறாங்க. திமுகவா இருக்கட்டும், மற்ற உதிரி கட்சிகள், அவங்களால வந்து RK நகருக்கு வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைங்கிறது தெளிவா சொல்லிட்டு இருக்கிறோம். ஆளுங்கட்சியினுடைய ஒரு வேட்பாளர் ரொம்ப ஜெனியூனான ஆளு, சிரிச்ச முகத்தோட எந்நேரமும் ரொம்ப ஒரு அமைதியானவர். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது இந்த வேட்பாளரை. கண்டிப்பா மக்களோட பழகுவாரு, RK நகர்ல தங்கி மக்கள் பிரச்சனையை தீர்ப்பாருங்கிற நம்பிக்கையோட நாங்க இருக்கிறோம். உறுதியா தொப்பி சின்னம் ஜெயிக்கும். தொப்பி சின்னத்துக்கு ஒரு மிக வெற்றி இங்க காத்துட்டு இருக்குது. எதை கருத்து கணிப்பு எல்லாம் போடுறாங்க, அதெல்லாம் பொய். அண்ணனுடைய இது வந்து நாங்க சொல்றது வந்து பிரச்சாரம் எல்லாம் அண்ணா ஆளுங்கட்சியினுடைய வேட்பாளர் அவர் ஜெயிச்சாதான் உடனே உங்களுக்கு வந்து பிரச்சனையை தீர்க்க முடியும். ஓபிஎஸ் ஜெயிக்கிறதுனாலயோ அவரால் எதுவுமே பண்ண முடியாது. தீபாங்கிறவங்களால எதுவுமே எந்த ஒரு அங்கீகாரம் அது எதுவுமே கிடையாது. அதே போல திமுகவுக்கு வந்து ஆர்கே நகர்ல எந்த ஒரு திட்டங்களும் இல்லை, தமிழ்நாட்டுக்கே இல்லை. அப்படிப்பட்டவங்க எல்லாம் வந்து இன்னும் காலம் காலமா இன்னும் ரொம்ப காலம் அவங்களையெல்லாம் கடந்து போகணும். ஆனா உடனே அம்மாவுடைய திட்டங்களை வந்து எந்த ஒரு சின்னத்தை மறைச்சாலும் எத்தனை கட்சிகள் பிரிஞ்சு வந்து நின்னாலும் அம்மா திட்டங்களை இன்னைக்கு மக்கள் மனசுல நிறைய பதிஞ்சிருக்குது. தாலிக்கு தங்கம், பிள்ளை பிறந்தா 16 பொருட்கள் சீதனம், அதே போல மினர்வர் சுத்திகரிக்கப்பட்ட மினர்வர், இதனுடைய பள்ளிக்கூடம் காலேஜ் கட்ட வேண்டி இருக்குது, சாலைகள் மேம்பாடு இருக்குது. ஆர்கே நகர் சென்னையில ஒதுக்கப்பட்ட ஒரு ஆர்கே நகரை மிக ஒரு தெளிவான ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க புரட்சி தலைவி அம்மா. அந்த அம்மாவுடைய அரசாங்கத்துல இருக்கிற ஒரு வேட்பாளர் ஜெயிச்சாதான் திரும்பவும் அந்த பணியை தொடரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, ஒரு அங்கீகாரம் இருக்கக்கூடிய வேட்பாளர் அண்ணன் தினகரன் தான். அவரு வெற்றி பெற்றால் தான் காரியம் நடக்கும். மற்றவங்களாம் வெற்றி பெற்றா ஒண்ணுமே நடக்காது. ஓட்டை பிரிச்சு வீணாடிக்கிறாங்க. ஆனா நீங்க வந்து கொஞ்சம் விழிப்புணர்வோட இருந்து இந்த ஓட்டை போட்டு உடனே உங்களுடைய சலுகைகளை பெற வேண்டும் சொல்லி எங்களுடைய பிரச்சாரம் அன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. அதன் வாயிலா நிறைய வந்து மாற்றம் ஏற்பட்டிருக்குது. மக்கள் அதான் எண்றாங்க. இவங்களால எதுவுமே தீபாவால எதுவுமே ஆக போறதில்லை. ஓபிஎஸ் ஆலையும் எந்த ஒரு காரியமும் பண்ணக்கூடிய முகாந்திரமோ அதிகாரமோ அங்கீகாரமோ கிடையாது. ஆக ரெட்டை லட்சணத்தை வந்து இன்னைக்கு முடக்க வேண்டிய அவசியமே இல்லை. மிக பெரும்பான்மை மெஜாரிட்டியான இது இன்னைக்கு உலக அளவுல இந்திய தேசத்துல மூன்றாம் பேரும் இயக்கமா இருக்கிற நம்மளுடைய கட்சி பாராளுமன்றத்துல மிகப்பெரிய ஒரு மெஜாரிட்டி, சட்டமன்றத்துல வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தொகுதியை நாங்கள் பற்றி இருக்கிறோம், ஆட்சி அமைச்சிருக்கோம் மக்களுடைய அனுமதியோட. இன்னைக்கு ஒரு சின்ன பிரச்சனைக்காக ரெட்டலையை முடக்க வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தாலும் தொப்பி சின்னத்துல மகத்தான வெற்றி கிடைக்குங்கிறத நம்புறோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.